ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றின ஒரு பயங்கரமான விஷயம் தான் எடுத்து வந்திருக்கேன். என்னென்னா, நேற்று தான் வந்துட்டு நம்ம கூல் Suresh எவிக்ட் செய்யப்பட்டார். ஏன் அவசரப்பட்டு அவரை சனிக்கிழமை அமிச்சாங்க அப்படின்ற விஷயங்கள் உங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்திருக்கும். காரணம், இன்றைக்கி ஒரு எவிக்ஷன் இருந்ததாக இருந்துச்சு, பட் கடைசி நேரத்தில் அதை கேன்சல் பண்ணிட்டாங்கன்றதான் இப்போதைக்கு அப்டேட். பட் அது வந்துட்டு நைட் நேரத்தில் தான் தெரியும் எவிக்ஷன் இருக்கா இல்லையான்ட்டு. மேக்ஸிமம் இருக்காது, அதுதான் அப்டேட். சரிங்களா? அடுத்தது போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம கமலஹாசன் வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து அவங்களுக்காக ஏதாவது மனம் திறந்து பளிச்சுன்னு ஏதாவது விஷயங்கள் சொல்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களா அப்படின்போது கண்டிப்பாக சொல்கிறதா சொல்லிட்டு நேற்று ஒரு சம்பவத்தை வந்துட்டு நம்ம கூல் Suresh பண்ணியிருந்தார். பயங்கர மாசாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே செம்ம என்ஜாய் பண்ணாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கமலஹாசன் பயங்கரமாக என்ஜாய் பண்ணார். பார்க்குறதுக்கு செம்ம மாசாக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு Poornima தான் கலாச்சாரம் என்ன சொன்னார்னா, இப்போ ரெண்டு வாரமாக நீ வந்து நல்லா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்க, மற்றவங்களோட தலையீடு இல்லாமல் உன்னோட கருத்துக்களை ஸ்ட்ராங்காக வச்சுட்டு இருக்க, அதை இதுக்கப்புறமும் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக கமலஹாசன் அவர்கள் உன் கையை தூக்குவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். காரணம் உங்களுக்கே தெரியும், மாயாவோட தலையீடு இல்லாமல் பண்ணு அப்படின்ட்டு. அதை தான் அர்ச்சனா அவர்கள் முதலேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்களுடைய பாயிண்ட்ஸ் விட்டு கொடுத்தாங்க. அப்புறம் மாயாக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்கள் வந்துட்டு இங்கே இந்த கேமுக்காக நடிக்கிறீங்கன்னு நான் நினச்சிக்கிறேன், ஏன்னா வெளியில் மேபி நீங்கள் நல்லவங்களாக கூட இருக்கலாம், அதனால் நல்லவங்களாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த கல் மேட்டரை எடுத்து வச்சிட்டாப்புல. ஏன்னா இவங்க வந்து ஸ்டார்டிங்கில் கூல் Suresh கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி ஆளை பார்த்தா எங்கள் அம்மா களத்துக்கு அடிக்க சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு. இன்னமும் இந்த அம்மா ஒழுங்கு மாதிரி என்னத்தான் சொல்லுவீங்க. அதை வந்து அங்கே வந்து போட்டு செம்மையாக கலாச்சாரம். இதில் பங்கமாக கலாச்சாரம் Nixon. Nixon வந்து இந்த வீட்டில் என்ன பண்ணுறாருன்னா, மாயாக்கா மாயாக்கா அவங்க அப்படி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பி பூர்ணிமாக்கா பூர்ணிமாக்கா இந்த மணியும் Raveena வும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வேலைகள்லாம் பண்ணுறாரு. அதை தயவு செஞ்சு பண்ணாதுன்னு சொல்லிட்டு கலாச்சவனு இந்த பக்கம் கிளாப்ஸ் அள்ளுது. நிக்சனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சா, அப்படியே கையெடுத்து கும்பிட்டாப்புல, அண்ணே தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, இதுக்கு மேலே இந்த பாடி தாங்காதுன்ற மாதிரி. அதுக்கப்புறம் Vichithra ன்னு பேர் எடுத்தவொடனே அந்த பக்கம் ஆடியன்ஸ்லாம் செம்ம மாசாக கிளாப்ஸ் பண்ணாங்க. ஏன்னா இவருக்கும் Vichithraக்கும் முதலேருந்தே ஒத்துக்கல. ஸோ இங்கே வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேடம் வந்ததுலேருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பிடும்போது கூட அந்த கேமரா பார்த்தா சாப்பிடுவாங்க. அதுலேயும் நடுவில் யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களை கொஞ்சம் நவுருங்கன்னு சொல்லிட்டு அந்த கேமரா முன்னாடி சாப்பிட்டு விஷயங்களை கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ எப்பயுமே கேமரா கான்ஷியஸாக தான் இருப்பாங்கன்ற மாதிரி கலாச்சாப்பில். அது மட்டும் இல்லாமல் போன வாரம் தான் வந்து நீலாம்பரி கேரக்டர் பண்ணாங்க. பட் எனக்கு வந்த நாள்லேருந்து எனக்கு எப்பயுமே அவங்க நீலாம்பரியாக தான் இருந்திருக்காங்கன்ற மாதிரி வந்துட்டு பங்கமாக வச்சு செஞ்சாப்பில். அதுக்கும் வந்துட்டு அந்த பக்கம் மாசம் அப்லோட்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் மணிக்கு வந்து என்ன சொன்னான்னா, உன்னோட நல்ல மனசுக்கு உனக்கு எல்லாமே நல்லபடியாக அமையும், அது மட்டும் இல்லாமல் இருந்த கேப்டன்சிலேயே எனக்கு வந்துட்டு பிடிச்ச கேப்டன்சி கண்டிப்பாக உன்னோட தான் அப்படின்ற மாதிரி பாராட்டு கொடுத்திருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு மணிக்கு மட்டும் நல்ல விஷயமா சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி விஷ்ணு கொஞ்சம் லைட்டாக நல்ல விஷயமா சொன்னார். Raveena க்கு என்ன சொன்னார்னா, தயவு செஞ்சு நீ வந்துட்டு மணி பின்னாடி போயிடாத, அது உன்னோட கேம் இல்லை மணியோட கேமை பாதிக்கும், அதனால் தயவு செஞ்சு அதை பண்ணாதன்ற மாதிரி பங்கமாக கலாச்சாரு. அர்ச்சனாவை என்ன சொல்லிட்டாருன்னா, உன்னை ஒருத்தருக்கு பிடிக்கலனா அது அவங்க தப்பு, உன்னை யாருக்குமே பிடிக்கல அது உன்னோட தப்புன்ட்டாப்புல. பட் உள்ளே இருக்கிற HouseMatesக்கு மட்டும்தான் பிடிக்கல, வெளியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு. அது வந்து நம்ம கூல் Suresh வெளியே வந்ததுக்கப்புறமா அந்த விஷயங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக புரிஞ்சு பார்ப்பல. அந்த விஷயங்களை சொல்லியிருந்தா அது மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தினேஷை வந்து ரொம்ப கேவலமாக மட்டமாக பேசியிருந்தார். என்னென்னா இந்தியன் தாத்தா மாதிரி இருக்காதிங்க, அது மட்டும் இல்லாமல் அதில் வர சந்துரு கேரக்டர் மாதிரி பாவாடை நூல் கோக்காதீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கூல் சுரேஷ்க்கு இந்த அர்ச்சனா தினேஷை பார்த்தா பிடிக்காதுன்றது நம்மளுக்கு தெரியும். பட் இருந்தாலும் கூட இருந்துக்கிட்டே வந்துட்டு நீங்கள் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இது வழக்கமாக பண்ணுற வேலைகள் தான். எல்லா டைமும் வந்துட்டு இந்த பக்கமும் கோல் அடிப்பார், அந்த பக்கமும் கோல் அடிப்பார். இப்போது ரெண்டு மூணு வாரமாக வந்துட்டு அந்த விஷயங்களை அமுக்கிக்கிட்டு கம்முன்னு இருந்தார். அவரை தூக்கி வெளியே அமுச்சு விட்டாங்க. இருந்தாலும் கமல்ஹாசன் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இப்போ நீங்கள் பண்ணுற விஷயங்களை நீங்கள் உள்ளேருந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் கையை நானே தூக்கியிருப்பேன் அந்த டைட்டில் வின்னிங் மூமெண்ட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். செம்ம மாசாக இருந்துச்சு. ஸோ யாரெல்லாம் கூல் Suresh எல்லாருக்கும் கொடுத்த கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்றதை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒருத்தரோட பேரை மட்டும் சொல்லவே இல்லை, சொல்லாமல் விட்டாரா இல்லை கூல் Suresh அவருக்கு சொன்ன விஷயங்களை நம்மளுக்கு காமிக்கலையா அப்படின்றத யார் அப்படின்றத கண்டுபிடிச்சி மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களா இல்லைன்றதை நான் பார்க்குறேன். பாய் நண்பர்களே.